Talking Donkey ஸ்ரீ, உங்களுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எங்களை அடித்தாலும் நாங்கள் உங்களை மன்னிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்கள, நீங்கள் மன்னிக்கவும் வேணாம், மன்னிக்காமல் இருக்கவும் வேணாம். ரைட்டா? ஆவியானவரை அடிக்காதீங்க, ஆவியானவரை துக்கப்படுத்தாதீங்க. டாக்கிங் டாங்கி பேசும் கழுதை அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு யார் மொழி வேணாலும் பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். ஏன்னா யார் மொழி வேணாலும் பேசுவார். நாய் மொழியும் பேசுவார், நரி மொழியும் பேசுவார், ஏன்னா பன்னி மொழியும் கூட பேசுவார். அவர் பேசணும்னு நினச்சா, ஏன்னா சகலமாக அவரால் உண்டாக்கப்பட்டது. என்ன பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதீங்க, பரிசுத்தவான்களை பரிசுத்தவான்களை வாடா போடான்னு பேசாதீங்க. ரத்த சாட்சியாக மறித்தவங்க இயேசு அவங்க தான் முதற் சாட்சி. அந்த பரிசுத்தவான்களை கேலி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த உமாசங்கருக்கு அட்வைஸ் பண்ணி மனம் திரும்ப சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் அடித்தாலும் நான் உங்களை மன்னிப்போன்னதெல்லாம் அந்த கதைலாம் வேணாம். ஓகேவா? பரிசுத்த ஆவியானவரை அடிச்சுன்னு இருக்கீங்க, வார்த்தையின் மூலியம் அடிச்சுன்னு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு என்ன மன்னிப்பு வராது. தேறின எவனும் தன் குருவை போல் இருப்பான். அந்த ஆள் என்ன கற்றுக் கொடுக்குறானோ அதையே தான் நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க, அதே மாதிரி தான் நீங்களும் பேசுவீங்க. பேதுரு சொன்னால் பவுல் சொன்னான்னு என்ன அது மாதிரி தலைகீழ பேதுரு தொங்க விட்டு அடிக்கட்டுமா, உமாசங்கரை அடிக்கட்டுமா? யாரும் காப்பாற்றக்கூடாது. ஓகேங்களா? அப்படின்னா சொல்லுங்கள். நீங்கள் வாடா போடான்னு பேசுங்க. ம்.